தமிழர்களை படுகொலை செய்த இராணுவத்தினருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியது. ஆனால் அந்த தண்டனையை ஒரு வருடத்தின் பிற்பாடு ஜனாதிபதி அவர் குறித்த இராணுவத்தினருக்கு மன்னிப்பு வழங்கி வெளியே விட்டார். ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு அதாவது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அதை விட நிலுவையில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு தரப்பினரையும் ஜனாதிபதி நினைத்தால் விடுதலை செய்ய முடியும். அவருடைய நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி அவரால் விடுதலை செய்ய முடியும். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இத்தகைய ஒரு சூழலில் இப்போது இலங்கை அரசாங்கம் வர்த்தமானி மூலம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது 15 அமைப்புகளுக்கும் 222 தனிநபர்களுக்கும் தடை விதிக்கப்பட்ட தேடுதல் பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறது. அப்ப இதன் மூலம் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வை காணவோ அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லெண்ண சமீட்சையை காட்டவோ இந்த அரசாங்கம் தயாரில்லை என்பது மாத்திரமல்ல, கடந்த அரசாங்கங்களிலிருந்து இந்த அரசாங்கம் எந்த வகையிலும் மாறுபட்டதில்லை, எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்பதையே அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கிறார்கள் இந்த அறிவிப்பு. இங்கே அதாவது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் அவருடைய கட்சியுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் பார்க்க முடியும்.